பார்க்க முடில வேலைக்கு பெட்டிலா ஆக்கோ பிள்ளையே வேலைக்கு பெட்டிக்கலாம் பிள்ளை வந்து ஒரு வாரமாக அலைஞ்சு ஒன்றும் ஆளை சிக்கல் கண்ணில் தடுப்பில்லை யாரையுமே கடமை உள்ள அந்த பு பிள்ளைகளையும் காணோம் உங்களையும் காணோம் என்ன பிள்ளைகள கொடுத்துட்டு ஒன்று போயிருந்தேன் அப்படி சொல்லுங்க ஒரு வாரமாக வா ஆய் அந்த வேலை ஒரு வாரத்துக்கா போவாங்க நீங்க ஒரு வாரமாக விடாம தேடி ஒரு வாரத்துக்கு போகிறோம் அப்படின்னா அது என்ன குளமா மாட்டுக்கு போகும் நம்ம மாட்டுக்கு போக வேண்டியது மச்சான் அது மச்சா யார் மச்சான்

ஆதி உறவோ அந்த உறவை பாதி உறவோ அந்த உறவை துண்டித்துட கூடாது என்கிற காரத்துக்காக நீ என்னமோ சொல்ல வரீங்க மச்சான் நீ என்ன தெரியாம இப்படி மச்சான் மச்சான் எனக்கு நீ நான் என்னருமனேனே என்னை பாத்துன ஆகா மாப்ள வந்துட்டாரேன்னு சந்தோஷப்படுங்க பாத்து ஆனா நீ எங்க வர்ற செண்டக்காரன் மாதிரி இப்படி விரைச்சிட்டு வர்றீங்க இது நல்லாவா இருக்கு ரொம்ப நடிக்காதீங்க தெரியாத ஆள் மாதிரி அம்மால வீட்டுக்காரரு பल्ली வெட்டக்காரரு பல்லி அவ அண்ணே அப்ப மாமேrceilனாலே ஆமா

நம்ம கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்கலேன்னு நாளைக்கு ஒருத்தர் நம்மள முன்னணும் இருக்கான்னு கேட்டப்படாது கல்யாணம் பண்ணி குழந்தை பத்து கிளங்கிறக்கா அதை நம்ம தீர்த்து விட்டோம்னா அந்த உலகம் தப்பா பேசும் அதே சமயத்துல நம்ம குழந்த பத்து பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிட்டோம்னா யாரும் எதுவும் பேச முடியாதில்ல அதுக்காக தான் நான் என்ன பண்ணுறேன்னா நீங்க தாங்க தெளியான ஒரு முடிவு எடுத்துருக்கீங்க இந்த உலகத்துல தெரியாமல் தான் முட்டாப்பில்ல ஆறு பேரும் குண்டு கொண்டு கொண்டு போய் புள்ளை இல்லை புள்ளையான தீர்த்து தப்பு அது பாவம் அந்த பாவா செய்ய செய்யக்கூடாதுமே அந்த மாதிரி யாரையுமே செய்யக்கூடாது நம்ம ஒரு ஒரு வருஷம் வச்சுருந்துட்டு பிள்ளை பிறகுதான் இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணும் அப்ப நமக்கும் மன உளைச்சல் இருக்காது ஆமா அந்த பிள்ளைக்கும் கெட்ட பேர் இருக்காது ஏற்கனவே கல்யாண ஆன பிள்ளைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்கல்ல இதுல யாருக்கு குறைனு எப்படி கண்டுபிடிக்கிறது எதை ஒரு வேக்கள் நம்ம பக்கம் பால்ட்டு இருந்துச்சு நம்ம ஒரு நாலஞ்சு பேரை கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அப்போ அதே மாதிரி அவங்களும் நாலஞ்சு பேரை ட்ரை பண்ணணும் அப்பவுமே ரெண்டு பேத்துக்கு பிற கிளா என்ன பண்றது ரெண்டு பேரும் முடிவு படுத்துக்கிற வேண்டியதா நிலமும் சரியில்லை விதையும் தெரியலன்னு போக வேண்டியா தீய வச்சு கொளுத்திட வேண்டியது அப்போ மண் பரிசோதனை செய்யணும்

ஒன்போதே ஆளுக்கெல்லாம் வீட்டுக்கு வந்து இருக்கணுமே காரைக்குடிக்கு காரக்குள்ளே இருக்கும் போது தெரியல அப்படின்னா என் வீட்ல இருக்கவ என்னடா தப்பு தானே சொல்லி கூட இருந்துகிட்டு அந்த மாதிரி செய்யும் தெரியல இப்பதான் பஸ் ஏறுவாருன்னு சொல்லணும் அதுக்கெல்லாம் தான் பழி வாங்குற மாதிரி இப்ப நான் திருப்பி தம்பிக்கு பண்ணிட்டு நல்லா விட மாட்டேன் சரி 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 என்னென்ன பாடு படுத்து தெரியுமா அந்த நேரத்துல ரொம்ப லேட்டா பண்ணி வாங்குறீங்க எவ்வளவு சாப்பிட்டாலும் சாப்பிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும் இந்த இதுல ஒண்ணுமே தெரியாது அதனால சரி நமக்கு அந்த பழக்கங்களுக்கு சம்பந்தம் இல்லை அதனால நமக்கு நீ என்ன சேர்க்க எனக்கு நான் சாப்பிடுவேன் நீங்க செய்யுங்க அந்த பிள்ளை சத்தம் கடிச்சு இப்ப சத்தத்தை கிளம்ப என்ன சத்தம் அடங்கிருச்சு என்ன கம்முன்னு அமைதியா இருக்குப்பா இங்க சத்தம் கேட்டோன்னே அங்க சத்தம் அமைதியாக்கணும் அதுதான் பெண்மை கழகம் எப்பவுமே பெண்கள் சத்தம் வெளியில அழியமா கேக்க கூடாது. கேக்க சத்தம் கேக்குற அளவுக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப கலம்லானா ஆயிடும். સર உள்ள பலகை எப்படி? நாங்க அங்க போறதால அவங்க இங்க வருவாங்களே. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு மாதிரி இருக்கு. ஒரு சில இடத்துல உள்ளே புரியுது புடிக்காதீங்க சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சு தான் பார்க்கறே நானு. பிள்ளை இங்க எப்படின்னு கேட்டா நான் என்ன வேலை இல்ல மச்சான் ஆடவர்களை விட மாட்டேன்.

இந்த பொண்ணை அனுப்பி நான் இத ஏதும் தப்பா நடக்கறேனா அப்படி நடந்தா தங்கச்சி அனுபவாடீயா அதானே சரியா நடந்துங்கடா இது வந்து ஒரு வைத்தியமா அப்ப நான் தப்பா நடக்கறேன்னு நீங்க சொல்றீங்களா இல்ல நான்தான் இப்ப ரொம்ப தப்பா நடக்க بقولறேன் ஒரு ரெதேரி அவே பாக்குறாரு நான் இது தவா நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பார்க்கறேன் எங்க நடங்க முதல்ல அவ நடந்து செல்வான் அவர் நடக்குறத ஒரு மாரியயாங்க அது என்ன எல்லை பெரிய தேசிங்க ராசா குதிரையில போய் ஓட்டிட்டு போற சீன தாண்டி அங்கிட்டு போகப்படாதுன்னு சொல்லி அவர் அண்ணனா ஏத்துக்கிறது அப்படித்தான்